அப்பா, ஒரு வழியா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா பொருளையும் இறக்கி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. இப்போதான் நிம்மதியாகவே இருக்குப்பா எனக்கு. ராணி கண்ணு, அடுப்பில் பாலை போடு, ஒரே தான் பாலை காய்ச்சி வச்சிருவோம். எல்லாரும் சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக ஆரம்பிப்போம் வீட்டில். இனிமேலாச்சும் நம்ம நிம்மதியாக இருக்கணும். நம்மளை பிடிச்ச துயரம் எல்லாம் போயிடணும். முத இந்த வீட்டுக்கு வெளியே திருஷ்டி போட்டவெல்லாம் வாங்கி வைக்கணும். அப்போ தான் யாருக்கண்ணும் படாது. ஊருக்கண்ணே நம்ம வீட்டை காலி பண்ண வைக்கிறதுக்கு இதாக இருந்தது. இனிமேலாச்சும் நிம்மதியாக இருப்போம்.
சரிம்மா, போய் பால் காய்ச்சலாம் ரெடி பண்ணுங்க போங்க.
ராணி கண்ணு, அடுப்பை நல்லா கழுவிடுமா. கழுவிட்டு அதில் பூ பொட்டெல்லாம் வச்சு பால் சட்டி எடுத்து வையுமா. வீட்டுக்கு வந்த மருமக தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். இல்லைன்னா பிரியாவை செய்ய சொல்லியிருப்பேன். பரவாயில்லைங்க அத்தை, நானே எல்லாத்தையும் செஞ்சு வச்சிட்றேன். வாங்க போய் சாமி கும்பிட்டுடலாம். சரிங்களா அத்தை? நல்லா பால் பொங்கி வருதுமா. இனிமேல் நமக்கு எந்த கவலையும் வராது. சரிங்க அத்தை, நீங்களாம் போய் ஹாலில் உட்காருங்க. நான் அந்த பாலில் ஆளுக்கு ஒரு கிளாஸை ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். நம்ம குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கலாம். பிரியா கண்ணு, நீயே பண்ணுமா. அண்ணி மாசமாக இருக்கல, நிறைய வேலை பார்க்கக்கூடாது. பால் காய்ச்சறதே சம்பிரதாயம் தான் பண்ண சொன்னேன். நீயே பண்ணி வைமா. அங்கே திட்டுல கிளாஸ் எல்லாம் கபத்தி போட்டு வச்சிருக்கேன். ஆளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து ஊற்றி கொண்டு வரியா? அப்பா, இப்போதாங்க நிம்மதியாகவே இருக்குது. வீட்டில் இந்த மாதிரி உட்காந்தே இவ்வளோ நாள் ஆச்சு. அந்த வீட்டில் இருந்தப்பையும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்க நிம்மதி இருக்குமா?
ஆமா ரோனி, ஆனா அதெல்லாம் சரி, மாமியாரும் மருமகளும் எப்போ ஒண்ணு சேர்ந்தீங்க? இவ்வளவு ரொம்ப நல்லா பேசிக்கிறீங்க. எங்கிட்டும் நல்லா இருந்தா சரி. இப்படியே ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒத்துமையாவே இருங்க. அப்பதான் அந்த வீட்டுல இருக்க முடியும். இல்ல சண்டையாதான் இருக்கும். சரியாம்மா?